எந்த கவலையும் உன்னை தொடராது. நீ எப்பொழுதும் என் கருணையின் நிழலில் வாழ்கிறாய். வீழ்ச்சிகள் வளர்ச்சிக்கான படிகள். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வலிமையானவனாக்கும். நீ எதை தொடங்கினாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். இருளைக் கண்டு அஞ்சாதே, உள்ளொளியே உன் மகத்துவத்தின் சாட்சி. காலம் எப்போதும் மாறும். இன்றைய துன்பம் நாளைய வெற்றியின் முன்னுரை. உன் மௌனமே மகிமையான மந்திரம், அதில் என் குரல் ஒலிக்கும். தியானத்தின் அமைதியே உண்மையான வெற்றி. உன் உள்ளம் கோயில், நான் அங்கே எப்போதும் வீற்றிருக்கிறேன். பிரார்த்தனை என்பது ஆன்மாவின் குரல், அது எப்போதும் கேட்கப்படும். என்னை நம்பு, உன் பாரம் என் மேல். பயம் என்பது மாயை, துணிவே உன் உண்மையான சொத்து. உன் கனவுகள் மலைகளை நகர்த்தும், அவற்றை விட்டுக் கொடுக்கிறாதே. ஒரே நாளில் மரம் வளராது, பொறுமையை கைவிடாதே. உன் சிரமங்கள் உன்னை சிறந்த மனிதனாக்குகின்றன. வானம் இருண்டாலும் நட்சத்திரங்கள் எப்போதும் இருக்கும். அன்பு என்பது பிரிவினைகளை உருக்கும் தீ. உன் இதயத்தை திற, அங்கே என் அமைதி வீசும். மன்னித்தல் என்பது உன் ஆன்மாவின் விடுதலை. ஒற்றுமையில் வாழ், எல்லாரும் என் குழந்தைகள். பகைமை என்பது தீ, அன்பே அதை அணைக்கும் நீர். இயற்கையின் ஞானம், மலரின் மென்மையையும் மலையின் உறுதியையும் கற்றுக்கொள். ஆற்றின் போக்கு போல் வாழ்க்கையும் பாயும். மரம் காய்க்கும் வரை பொறுமையாக இருக்கும். நீயும் அப்படியே. பூமியின் அமைதியை கேள், அது உனக்கு ஞானம் சொல்லும். காற்று போல இலகுவாக வாழ், எதையும் பிடித்துக் கொள்ளாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன், ஒருபோதும் தனியாக இல்லை. என் திருநாமத்தை ஜபி, எல்லா துன்பங்களும் நீங்கும். உன் தவறுகளை என் மேல் சுமத்து, நான் அவற்றை அழிக்கிறேன். உன் வழிபாடு உன் இதயத்தில் தொடங்குகிறது. ஆன்மீகத்தின் பாதையில் நான் உன் வழிகாட்டி. இந்த வார்த்தைகள் உன் வாழ்வில் புதிய ஊற்றினை ஊட்டட்டும். ஓம் நமசிவாய எனும் மந்திரத்தின் சக்தியால் எல்லா இடர்களையும் வெல்லுங்கள். தினமும் ஒரு வார்த்தை உன் வாழ்வை மாற்றும். சிவம் சொல்கிறது, வாழ்வது ஒரு தவம், அதை தெய்வீகமாக மாற்று.